வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எங்களுக்கு இப்போ ரீசெண்டாக அடிக்கடி வார கொமெண்ட்ஸ்லேயே உண்டு, அமெரிக்காவில் வேலை வாய்ப்பு எப்படி இருக்குது என்று சொல்லி அடிக்கடி அந்த கேள்வி கொமெண்ட்ஸ் பாக்ஸில் வந்து கொண்டு இருக்குது. அப்போ அது சம்மந்தமாக அதுக்கு பதில் சொல்கிற வகையில் தான் இந்த காணொளி இருக்க போகுது. எங்களோட அமெரிக்காவில் நாங்கள் இருக்கிற ஜோர்ஜியாவில் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது? அமெரிக்காவில் மொத்தமாகவே 50 ஸ்டேட் இருக்குது. அதில் நாங்கள் இருக்கிற ஜோர்ஜியாவில் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது, என்ன வகையான வேலைகள் இருக்குன்றதை தான் நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். அமெரிக்காவில் நாங்கள் இருக்கிற ஜோர்ஜியா ஸ்டேட்டில், அதுக்கு நாங்கள் இருக்கிற இடத்துல எங்களுக்கு வேலை வாய்ப்புகள் குறைவில்லை. கூடுதலாக நாங்கள் எங்களுக்கு ஒரு வேலை விட்டால் இன்னொரு வேலை தொடர்ந்து எடுக்கக்கூடிய மாதிரி சான்ஸில் தான் நாங்கள் இருக்கிற இடம் இருக்குது. அது எல்லாம் என்னென்னு சொல்கிறது, இப்போ கம்பெனி வேலைகள் செய்யலாம். இப்போ எங்களுக்கு இருக்குது, ஒவ்வொருத்தர் செய்கிற வேலைகளை பொறுத்து அவை அந்த வேலையிலிருந்து குயிக் பண்ண இன்னொரு வேலை கிடைக்குமான்றது அவையோட அவை என்ன வேலை செய்திச்சினமோ, ஐடி வேலையோ கம்பெனி வேலையோ அல்லது ஒரு ஹாஸ்பிட்டலோ ஒரு ஆஃபீஸிலோ அப்படி வேலை செய்கிறத பொறுத்து தான் அவைக்கு அடுத்த வேலை கிடைக்குதா இல்லையாண்டு இது சாய்ஸ் இருக்கும். ஆனால் நிறைய கம்பெனிகள் நாங்கள் இருக்கிற இடத்துல இருக்கிறபடியே எங்களுக்கு வேலை வாய்ப்புக்கு எப்போவுமே குறைவு இருக்கிறது இல்லை. ஒரு வேலை முடிஞ்சால் அடுத்த வேலை நாங்கள் பயன் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும் நாங்கள் இருக்கிற இடத்துல. அமெரிக்காண்ட ஒவ்வொரு ஸ்டேட்டுக்குமே வேலை வாய்ப்பு, வேலை செய்கிறதுக்குரிய லோ, அவைண்ட அடிப்படை சம்பளம் இவ்வளவு, ஒவ்வொரு ஒரு இதுக்கும் ஒவ்வொரு இவ்வளவு சம்பளம்ன்றது வேறு வேறு மாதிரி இருக்குது. இப்போ எங்களோட ஜோர்ஜியாவில் பொறுத்த வரைக்கும் 12 வயசுல இருந்து வேலை செய்யலாம். 12 வயசு பிள்ளைகள் அந்த வீட்டில் ஏதாவது ஃபார்மிங் செய்தால் பெற்றோருக்கு ஹெல்ப் பண்ணலாம். அல்லது அவை ஏதாவது சின்ன சின்ன ஸ்விம்மிங் கிளாஸ் அப்படி ட்ரெயின் பண்ணக்கூடியது ஏதாவது சின்ன வேலைகள் அவைக்கு இருக்குது அந்த அந்த குறிப்பிட்ட வயசுக்காரருக்கு. அதை விட 14 15 வயசுக்கார பிள்ளைகள் வெளியில் வந்து வேலை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது 14க்கும் 15 வயசுக்கும் ஒரு ரூல்ஸ் இருக்கும். அவ பாடசாலைக்கு போகிற நாளுகளில் 3 ஹவருக்கு வேலை செய்யலாம். பள்ளிக்கூடம் இல்லாத நாளில் 8 ஹவர் வேலை செய்யலாம். பாடசாலைக்கு போகிற வாரம் ஃபுல்லாக 18 ஹவர் வேலை செய்யலாம். அப்படி இல்லாமல் இங்கே இப்போ தொடர்ந்து கொலிடே விடுறது தானே, 2 மாதம் அப்படி கொலிடே இருக்கிறதுல அவை வாரத்துக்கு 40 ஹவர் வேலை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் அந்த 14 15 வயசுக்கார பிள்ளைகள் என்ன செய்யணும்னு சொன்னால், காலையில் 7 மணிக்கு முன்னே அவ வேலைக்கு போக இயலாது. அதே மாதிரி பின்னேரம் 7 மணிக்கு பிறகு, இரவு 7 மணிக்கு பிறகு அவ வேலை செய்ய இயலாது. அதாவது நைட் ஷிஃப்ட்டுகளில் வேலை செய்ய இயலாது அவ 14 15 வயசுக்காரர். மற்றது 16 17 வயசுக்காரர் அவைக்கும் அப்படித்தான். அந்த காலையில் 7 மணிக்கு முன்னம் இரவு 7 மணிக்கு பிறகு வேலை செய்கிற இதுகள் வித்தியாசமாக இருக்கும்.
பள்ளிக்கூடம் போயிட்டு வந்து, அதாவது 3 மணி 4 மணிக்கு ஸ்கூல் முடியும்னு சொன்னால் அதுக்கப்புறம் ஒரு 3 ஹவர் வேலை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் அதே அவைக்கு ஸ்கூல் இல்லாத காலங்களில், இப்போ ஹொலிடே விடுற காலங்களில் 40 அவர் வேலைகள் செய்து கொள்வினம். ஆனால் நார்மலாக 18 வயசு தான் இங்கே அங்கீகரிக்கப்பட்டு, அதாவது பொறுப்பு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து ஏதாவது மிஷினரிகளோட செய்யக்கூடிய வேலைகள் எல்லாம் கிடைக்கிறது 18 வயசுல தான். அதுக்கு குறைஞ்ச பிள்ளைகள் செய்கிற வேலையெல்லாம் ஒரு கேஷியர் வேலை. கூடுதலாக இங்கே ஃபாஸ்ட் ஃபுட் கோர்னர் நிறைய இருக்கிறபடியாக மெக்டொனால்ட்ஸ், வெண்டி அப்படி நிறைய, உதாரணத்துக்கு சொல்லப்போனால் நிறையவே இருக்குது. அங்கே தான் அப்படியான சின்ன பிள்ளைகள் கூடுதலாக வேலை செய்வோம். ஸ்கூல் பிள்ளைகளுக்கு அங்கே தான் கூடுதலான வேலைகள் ஈஸியாக இருக்கும். கம்பெனிகள் கூடுதலாக 18 வயசுக்கு மேலே தான் கம்பெனிகள் எடுக்கும். எங்கள் ஃபேக்ட்ரியெல்லாம் மிஷினரிகளோட வேலை செய்கிறதுக்கு சின்ன பிள்ளைகளை அதை எடுக்க மாட்டினோம். அப்போ 18 வயசுக்கு மேற்பட்ட ஆட்களை தான் அங்கே நாங்கள் வேலை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஒவ்வொரு ஒரு கம்பெனியும் வேறு வேறு விதமான ரூல்ஸுகள் வச்சிருப்பினோம். எங்களோட வீட்டை சுற்றி நிறைய கம்பெனி, நாங்கள் இருக்கிற ஏரியாவில் நிறைய கம்பெனிகள் இருக்கிறபடியாக நாங்கள் ஒரு வேலையில் பயன் பண்ணுறது எங்களுக்கு ஈஸியாக இருக்குது. கம்பெனிகள் வேலை கூடுதலாக 4 நாள் 40 அவர் வேலை, 5 நாள் 40 அவர் வேலை அப்படி கொடுப்பினோம். ஓவர் டைமுகள் இருக்கும். வேலை வாய்ப்புன்றது இங்கே நாங்கள் லீகலாக இருந்தோம்னு சொன்னால் ஈஸியாக வேலை ஃபைண்ட் பண்ணக்கூடிய மாதிரி தான் இருக்குது நாங்கள் என்னை பொறுத்த வரைக்கும். மற்றது இப்போ நார்மலாக இங்கே ஒரு ஒரு வயசுக்கு பிறகு இங்கே வாராக்கள் அவை நல்ல ஏதாவது ஐடி வேலை அப்படி படிச்சுட்டு வாராக்களும் பயன் பண்ணி அந்த அது சம்மந்தமான வேலைகளை பயன் பண்ணுவினோம். அதே டைமில் இப்போ வந்துட்டு நாங்கள் தொடர்ந்து எங்கட நாங்கள் வேற ஒரு நாட்டில் இருந்து இங்கே வரபடியே எங்களோட மேலே அடுத்த படிப்பை இங்கே நாங்கள் படிக்க போகிறோம்னு சொன்னால் நாங்கள் எங்களோட நாட்டில் படித்த ரிசல்ட் சீட்டுகளை வச்சுக்கொண்டு இங்கே அடுத்த கோர்ஸுகள் படித்து அது சம்மந்தமாக அந்த ஹாஸ்பிட்டலில் ஏதாவது ஒரு வேலை செய்ய போகிறோம்னா இங்கே படிச்சிருக்கணும். இப்போ ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறதுக்கு பேசிக்காக இங்கே எதுவுமே கேட்கறது இல்லை குவாலிஃபிகேஷன். ஆனால் அதே நல்ல ஒரு ப்ரொஃபஷனலாக வேலை செய்யக்குள்ள இங்கே படிப்புகள் இருக்குது. ஒவ்வொரு ஒரு இது இங்கே டிகிரி ஏதாவது செய்திருக்கணும். ஆனால் அது இங்கே படிக்கலாம். நாங்கள் தொடர்ச்சியாக வந்து படிக்க போகிறோம்னு சொன்னால் படிக்கலாம். ஆனால் அதுக்கு நாங்கள் ஸ்டூடெண்ட் லோன் அப்படி எடுத்து தான் படிக்கணும். காலேஜுகளில் படிக்கிறோன்னு சொன்னால் இங்கே எதுவுமே ஃப்ரீ இல்லை. இங்கே பிறக்கிற பிள்ளைகளுக்கே ஃப்ரீ இல்லை என்று இருக்கும்போது நாங்கள் வெளியிலேருந்து வார எங்களுக்கு இங்கே ஃப்ரீயாக இருக்குமென்று எதிர்பார்க்க இயலாது. தொடர்ந்து படிக்கலாம், நர்சிங் செய்யலாம், டென்டல் என்ன என்ன கோர்ஸ் என்றாலும் செய்யலாம். செய்து அது சம்மந்தமான வேலைகள் செய்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லைன்றே சொல்ல முடியாது. இங்கே பொதுவாக வேலை வாய்ப்புகளுக்கு நாங்கள் யாராவது ரெக்கமெண்டேஷன் தேவையண்டு இல்லை. நாங்கள் அந்த வேலை பதிகிற இடங்கள் ஏஜென்சிஸ் இருப்பினா அதை விட கம்பெனிகள்லேயே போய் கேட்டால் அந்த ஆன்லைனில் பதிஞ்சிட்டு அப்ளை பண்ணி இன்டர்வியூக்கு போய் அப்படி போகலாம். ஃபேக்ட்ரி வேலைகளுக்கு கூடுதலாக அப்படித்தான் ஆக்களை எடுப்பினம். முன்னுக்கு முன்னுக்கு போனாலே அங்கே ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆக்கள் இருப்பினம். இதில் அப்ளை பண்ணிட்டு வாங்கோ, இந்த டேட் இன்டர்வியூக்கு வாங்கோ அப்படின்னு சொல்லி எடுத்து இருக்கலாம். எங்களுக்கு இது வரைக்குமே இந்த வேலைன்றது ஒரு இதாக கரைச்சலாக இருக்கிறதில்ல. நாங்கள் இருக்கிற ஏரியா அப்படி இருக்கிறபடியாக இங்கே கூடுதலாக வேலை வாய்ப்புகள் இருக்கிற இடத்துல வீடுகள் குறைவாக இருக்கும், அப்பார்ட்மெண்ட் கம்ப்ளெக்ஸுகள் கூடவாக இருக்கும். அப்பார்ட்மெண்ட் தொகுதிகள் தான் அங்கே அந்த வேலைவாய்ப்பு இருக்கிற இடங்களில் இருக்கும். அதே நேரம் ஃபாஸ்ட் ஃபுட் இதுகள் கடைகளும் நிறைய இருக்கும். இப்போ இந்த சாப்பாடு அந்த அந்த பிரச்சனைகளும் இருக்காது கம்பெனிகள் இருக்கிற இடங்கள்ல. ஆனால் அதே நிறைய வீட்டு தொகுதிகள் இருக்கிற இடத்துல பார்த்தா அவைக்கு அங்கே வேலை வாய்ப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஒரு 40 நிமிஷம் ஒரு மணித்தியாலம் அப்படி பயணம் செய்து வேலைக்கு போகிறதா இருக்கும். நாங்கள் எங்களுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு அவருக்கு ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் தூரத்துக்குலாம் நாங்கள் செய்கிற வேலைகள் இருக்கிறதால எங்களுக்கு தூர பயணம் செய்கிறது எங்களுக்கு அவ்வளவு தேவைப்பாடு வந்ததில்லை. நாங்கள் இருக்கிற இடத்த சுற்றியும் நிறைய சாப்பாட்டு இதுகள் ரெஸ்டாரண்ட் இங்கே எல்லா இடத்துலையுமே அது கூடுதலான வசதி இருக்கும். இப்போ சாப்பாட்டுக்கு தூரம் போய் எடுக்கணுமெண்டு இல்லை, லஞ்ச் டைம்லேயே போய் எல்லோரும் தங்களோட சாப்பாட்டை வாங்கி கொண்டு வருவினம். அப்படி கிட்ட கிட்ட இருக்கும், ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளேயே ஒரு கம்பெனிக்கு இருக்கும். மற்றது அப்பார்ட்மெண்ட்டுகளும் அந்த ஏரியாக்களில் கொஞ்சம் வேலைவாய்ப்பு இருக்கிற இடத்துல கொஞ்சம் அப்பார்ட்மெண்ட்டுகள் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். அது சிட்டியில் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஒரு ஒரு இடத்தை பொறுத்து சிப்கோட்டை வச்சு தான் அங்கே பொருட்கள் விற்கிறதும் கடைகளில் அதோட வேலைவாய்ப்பு இருக்கிற இடத்துல கொஞ்சம் எல்லாமே எக்ஸ்பென்சிவாக இருக்கிறதுக்கு சந்தர்ப்பம் நிறையவே இருக்குது. வீட்டு வாடகைகள், கடைகளில் விற்கிற பொருள்கள் ஒவ்வொரு ஸ்டேட்டுமே ஒவ்வொரு லோவாக வச்சிருப்பினா. இப்போ எங்களோட ஜோர்ஜியாவில் ஒரு மாதிரி இருக்கும், வேறு ஸ்டேட்டில் வேறு மாதிரியான ரூல்ஸ்கள் இருக்கும்.
ஆனால் ஒரு வேலையிலேருந்து எங்களை ஃபயர் பண்ணிட்டு சொன்னால் இன்னொரு வேலை ஃபைன் பண்ணுறது கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும். ஃபயர் ஆகிட்டு அவையா எங்களை வேலையிலேருந்து நிப்பாட்டினா நாங்களாக குயிக் பண்ணிவிட்டு வேறொரு வேலை தேடுறது ஈஸியாக இருக்கும். ஃபயர் பண்ணினா அந்த ரீசன் ஒரு கம்பெனியில் ஃபயர் பண்ணிக்க இன்னொரு கம்பெனிக்கு நாங்கள் அப்ளை பண்ணிக்கல நிறைய கேள்விகள் இருக்கும். என்ன என்ன சம்மந்தமாக நாங்கள் ஃபயர் ஆகியிருக்கிறோம் இருக்கும். சில நேரங்களில் ஒரு இடத்துல ஃபயர் ஆகினா நாங்கள் 3 மாதத்துக்கு இன்னொரு இடத்துல வேலையை கூட அப்ளை பண்ண இல்லாத அளவுக்கு ரூல்ஸும் இருக்கும். அப்படி அப்படியான சட்டங்களும் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஈஸியாக எங்களோட இடத்துக்குள்ள வேலைக்கு போய் கொண்டிருக்கிறோம். அதே நாங்கள் செய்கிற வேலை இதாக இருக்கிறபடியே எங்களுக்கு கம்பெனி வேலை என்றபடியே எங்களுக்கு ஈஸியாக இருக்குது வேலை பயன் பண்ணுறது. அதே தூரத்துக்கு டவுன் டவுன் சிட்டிக்குள்ளே வேலைக்கு போகிறோம்னு சொன்னால் எங்களுக்கு நிறைய நேரம்
தேவைப்படும். அதுக்கண்டே பிரிம்பா வலிக்கிட்டு போகணும். ஒரு மணித்தியாலம் 1.5 மணித்தியாலம்னு சொல்லி எடுக்கும் டவுன் டவுனுகளுக்குள்ள வேலைக்கு போகிக்க. அதோட ரோட்டில் <laughs> டிராஃபிக் ஆயிடுதுன்னு சொன்னால் அதுக்காகவே எக்ஸ்ட்ரா டைம் எடுத்து ஆக்கள் வலிக்கிட்டு போவினோம். சிட்டிகளுக்குள்ள நிறைய இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கே அவ்வளோ டிராஃபிக்காக இருக்கும். ஒரு இடத்துக்குள்ளே போய் சேர்றது காலமையில் எல்லாருமே வந்து ரோட்டில் நிற்பினோம் வேலைக்கு போகிறதுக்காக. அதுகளுக்குள்ள சிட்டிகளுக்குள்ள ஹாஸ்பிட்டல்களில் வேலை செய்கிற ஆக்கள், ஹோட்டல்களில் வேலை செய்கிற ஆக்கள் நிறைய. அதுகளுக்குள்ளேயே குட்டி டவுன் டவுனுக்குள்ளே சின்ன சின்ன பில்டிங்கில் நிறைய ஆஃபீஸுகள் இருக்கும். ஆஃபீஸுகளில் வேலை செய்கிற ஆட்களுக்கு போக்குவரத்து ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்கும். அதுக்கு போகிறதுக்கு 1 ஹவர், வர்றதுக்கு 1 ஹவர், காலையில் 7 மணிக்கு வேலைக்கு போனால் இரவு 7 மணிக்கு வர்ற ஆட்கள் அப்படியும் இருக்கும். என்னென்னு சொன்னால் போக்குவரத்துக்கு இங்கே நிறைய நேரம் தேவைப்படும். இப்போ வேலை தூரமாக இருக்கக்குள்ள. அதே அங்கே டவுன் டவுனுகளுக்குள்ள வீடு இருக்கு, அப்பார்ட்மெண்ட் தான் கூட இருக்கும். அப்போ அங்கே எக்ஸ்பென்சிவும் கூட இருக்கிறதால கூடுதலாக அவுட் ஆஃப் சிட்டியில் ஆட்கள் இருந்துட்டு வேலைக்கு போய்க்க நேரம் முக்கியமாக அவைக்கு செலவழிக்கிறது கூடவாகவே இருக்கிறது. இங்கே இப்போ கூடுதலாக ஒரு வீக்லி 10, வாரத்தில் ஒரு 2 நாள் ஆஃபீஸுக்கு போய் வேலை செய்கிறா, 3 நாள் ஒர்க் ஃப்ரம் ஹோம்ண்டு வந்துட்டுது. அதால் கொஞ்சம் கூடுதலாக அந்த ஐடி வேலைகள் அப்படியான வேலைகளுக்கு தானே அந்த சலுகைகள் கொடுக்கினோம். அவைக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் வீட்டில் இருந்து கொண்டு வேலை செய்யக்கூடிய மாதிரி ஒரு நாள் 2 நாள் போகிறது. மற்றபடி டவுன் டவுனுக்குள்ளே வேலைக்கு போயிட்டு திரும்பி வாரதுன்றது ரொம்ப கஷ்டமாகவே இருக்கும். அதுக்கும் காரில் இன்னுமே கஷ்டம். அதுதான் கொஞ்சம் ஏர்லியாக போகக்கூடிய மாதிரி இருக்கும். ட்ரெயின் பஸ்ஸுக்காக அவை எக்ஸ்ட்ரா டைம் எடுத்து வெளிக்கிட வேணும். வேலைவாய்ப்பு எவ்வளோத்துக்கு இருக்கோ அதே மாதிரி நாங்கள் வேலையிலும் சின்சியராக செய்யணும். நாள் முழுக்க நிற்கிறதுக்கு தயாராக இருந்தால் தான் வேலை செய்யவே போகக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே என்ன வேலை கிடைக்கிறதுல குறைவில்லை. வேலையை நாங்கள் நின்ற நிலையில் 10 மணித்தியால எல்லா இடமுமே அந்த சிக்கல் இருந்து கொண்டே தானே இருக்கும். வேலை வாய்ப்புன்றது எல்லாருக்கும் இங்கே இந்த நாட்டிலேயும் அப்படித்தான் வேலைவாய்ப்பு இருக்குது. அதே நேரம் நாங்கள் அதை வேலையை 10 மணித்தியாலமோ 8 மணித்தியாலம் தொடர்ந்து நின்று செய்யக்கூடிய திறமை இருந்தால் வேலை வாய்ப்புகளுக்கு குறைவில்லைன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். இப்போ இன்று வரைக்கும் இப்போ நாங்கள் வந்து நான் வந்து எங்களுக்கு வேலை தட்டுப்பாடாக இருந்தது, நாங்கள் வீட்டை இருந்த நாங்கள் அப்படி என்று நான் சொல்ல மாட்டேன். எங்களுக்கு இருந்தது அடிக்கடி நாங்கள் வேலை மாறிக்கலாம், ஒரு வேலையும் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேலையிலும் மாறிக்கொள்ளலாம். குயிக் பண்ணிவிட்டு இன்னொரு வேலை ஃபைண்ட் பண்ணிக்கொள்ளலாம். இங்கே யாருமே தொடர்ந்து ஒரே இடத்துல வேலை செய்கிறதுக்கு விரும்புறதில்லை. இப்போ அது அமெரிக்கன் பீப்புளாக இருந்தானே நாங்களாக இருந்தானே தொடர்ந்து ஒரு இடத்துலேயே வேலை செய்ய வேறு வேறு கம்பெனிகளுக்கு மாறிக்கொள்வினம். குறைவான ஆட்கள் தான் தொடர்ந்து ஒரு இடத்துலையே வேலை செய்கிறவ. இங்கே மற்றது நாங்கள் ஒரு வேலை தான் செய்யணுமெண்டு இல்லை, பார்ட் டைம் வேலைகளுக்கு போகலாம். ஒரு வாரத்தில் ஒரு இடத்துல 4 நாள், இன்னொரு இடத்துல 2 நாள், அப்படி பார்ட் டைம் வேலைகளுக்கு நிறைய சாய்ஸ் இருக்குது. ஸ்கூல் பிள்ளைகளுக்கு யாருக்காகவும் யாருக்குமே பார்ட் டைம் வேலை சாய்ஸ் நிறைய இருக்குது. இப்போ நிறைய நிறைய கம்பெனிகள் சாட்டர்டே சண்டே மட்டும் சில ஷிஃப்ட்டுகள் இருக்கும். வேலைவாய்ப்புக்கு குறைவில்லை. நாங்கள் வேலை செய்ய ரெடியாக இருந்தால் வேலை வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் சொல்ல முடியும்.
அதோட முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால் இங்கே டே ஷிஃப்ட் நைட் ஷிஃப்ட் இருக்கிறது. பகலுக்கு செய்யலாம், இரவுக்கு செய்யலாம். அதோட கம்பெனிகள் 7 மணிலேருந்து 3 மணி, பிறகு 3 மணிலேருந்து 11 மணி, அப்படி நிறைய சாய்ஸ் இருக்குது. நாங்கள் எங்களோட நேரத்துக்கு ஏற்ற மாதிரி பகல் ஒரு ஆள் வேலைக்கு போகலாம். பிள்ளைகள் இருக்கிறாக்கள் எல்லாம் கூடுதலாக ஒரு ஆள் பகல் வேலை செய்கிறது, ஒரு ஆள் இரவு வேலை செய்கிறது. இங்கே அந்த இரவு நைட் ஷிஃப்ட்ன்ற இது இருக்கிறபடியாக கூடுதலான ஆட்களுக்கு அந்த கொஞ்சம் உடம்புக்கு கஷ்டமாக இருக்கும், நித்திரம் முழிக்கணும். ஆனால் வேலை காசு தேவைன்னு சொன்னால் போகக்கூடிய மாதிரி ஒரு நிலைமை இருக்குது. டைமிங்குகளை மாற்றி மாற்றி போகலாம். ஸ்கூலுகளுக்கு பிள்ளைகளை விடுற அம்மா அப்பாவாக இருந்தா என்ன, யாராக இருந்தா என்ன, இப்போ ஸ்கூலுக்கு 7 மணிலேருந்து 3 மணி மட்டும் ஸ்கூலுக்கு பிள்ளைகளை விட்டால் அந்த டைமுக்குள்ளே வேலைக்கு போய் வர மாதிரி கூட சில கம்பெனிகள் இருக்குது. 7 மணிலேருந்து 3 மணி ஷிஃப்ட் இருக்குது. அந்த விதத்தில் சந்தோஷப்படக்கூடியது தான். வேலை இல்லை என்று சொல்லி நாங்கள் நிற்க இயலாது. வேலை இருக்குது, கஷ்டப்பட்டு உழைக்க முடிஞ்சால் நாங்கள் உழைக்கலாம்.
எங்களை தியாகம் செய்து காசு தேவைன்னு சொன்னால் வேலைக்கு போகத்தானே வேணும். ஏன்னா எல்லா நாட்டிலேயும் அதுதான். இந்தியா நாட்டில், அமெரிக்கா நாட்டில், எல்லா நாட்டிலையுமே காசு தேவைண்டா வேலைக்கு போகத்தான் வேணும். அதே மாதிரி தான் இங்கேயும். தொடர்ந்து உங்களுக்கு என்னென்ன கேள்விகள் இருக்குன்னு சொல்லி கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. நான் அது சம்மந்தமான காணொலியிலே பதிவிடுறேன். கூடுதலான ஆட்கள் அமெரிக்கா சம்மந்தமான விஷயங்களை தான் நிறைய ஆசைப்படினம். அதால தான் நானும் அப்படியான காணொலியில் பதிவிடுவோம்னு சொல்லி இந்த காணொலியை நான் பதிவிட்டிருக்கிறேன். இதோட இந்த காணொலியை நான் முடிக்க போகிறேன். இந்த காணொலி சம்மந்தமான கருத்துக்களை நீங்கள் கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. அதோட நீங்கள் அமெரிக்கா சம்மந்தமாக என்னென்ன விஷயங்களை அறிய ஆசைப்படுறீங்களன்னு சொல்லி கேட்டால் அது சம்மந்தமான காணொலிகளை பதிவிட எனக்கு ஈஸியாக இருக்கும். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கிறேன். பாய்.